Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எட்டாம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய இயல் ரெண்டு பட்ட மரம் அப்படிங்கிற பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய Book Back Answer தான் பார்க்க போகிறோம். இந்த எட்டாம் வகுப்பு தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பாடத்திட்டம் வந்து மாற்றிருக்காங்க சிலபஸ்ஸு, ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாற்றியமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் இது வரைக்கும் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க இப்போ Book Back Answer வந்து பார்த்துடலாம். ஸோ புக் பேக்கில் இருக்கக்கூடிய மதிப்பீடு அப்படின்ற பாடப்பகுதியில் நமக்கு வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக வந்து ஒரு நாலு கொஷின் கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக இப்போ வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. மலர்களில் இருந்து வரும் டேஷ் வண்டுகளை ஈர்க்கும். மலர்களில் இருந்து வரும் டேஷ் வண்டுகளை ஈர்க்கும். அதற்கு சரியான விடை வந்து கந்தம், ஓகேங்களா? ஸோ கந்தம் அதுதான் வந்து சரியான விடை. ரெண்டாவது கொஷின், மரத்தின் உடையாக குறிப்பிடுவது டேஷ் ஆகும். மரத்தோட உடை என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. சட்டை, பட்டை, மட்டை, கட்டை. ஸோ ஆப்ஷன் ஆ பட்டை. ஸோ மரத்துக்கு வந்து இந்த பட்டை வந்து உரிக்குது இல்லைங்களா? ஸோ இந்த பட்டை தான் வந்து மரத்தின் உடை, ஓகேங்களா? இது வந்து தேர்வுக்கு கேட்கலாம், ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வினா எண் மூன்று, வருமென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வரும் கூட்டல் என்று. ஆப்ஷன் இ வரும் என்று. அதற்கு சரியான விடை வந்து வரும் கூட்டல் என்று. அடுத்து வினா எண் நான்கு, கொஸ்டின் நம்பர் ஃபோர் பாருங்க. கிழிந்து கூட்டல் எழில் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ கிழிந்தெழில். இதுதான் அதற்கு உண்டான சரியான விடை. அடுத்து அடுத்தது வந்து நயமறிக. வினா எண் ஒன்று பாருங்க. பட்டமரம் பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை, மோனை, இயைபு சொற்களை எழுதுக. இது ரொம்ப முக்கியமான ஒரு வினா, ஓகேங்களா? ஸோ எதுகை அப்படிங்கிறது இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது தான் எதுகை, அது உங்களுக்கு தெரியும். குந்தை, கந்த, இந்து வந்து ஒன்றா இருக்குங்களா, செகண்ட் லெட்டர். அதே மாதிரி வெந்து, இந்த, இந்து வந்து ஒன்றா இருக்கிறது, அது வந்து எதுகை. மோனை என்றால் முதல் எழுத்து ஒன்று வரும். குந்த, கு கு நெடில் கூட வரலாம், ஓகேங்களா? வெந்து, வெம்பி, வே வே இருக்கா, அதுதான் வந்து மோனை. இயைபு அப்படின்னா இறுதி எழுத்து, அதாவது அந்த பாடலில் இறுதி வந்து லாஸ்ட் வேர்டு வந்து ஒன்றா வரும், ஓகேங்களா? அடைந்தனையோ குமைந்தனையோ, ஓகேங்களா? ஸோ அடைந்தனையோ குமந்தனையோ, ஸோ ஒரே மாதிரி ரைமிங்காக முடியறதுக்கு தான் வந்து இயைபு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? அடுத்து வந்து குருவினா. குருவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
பட்டமரம் எதனை நினைத்து கவலை அடைந்தது? பட்டமரம் தன்னை வெட்டப்படும் நாள் வரும் என்று நினைத்து கவலை அடைந்தது. ஓகேங்களா? ஸோ இதுதான் அதுக்கான ஒரு ஷார்ட்டான ஒரு ஆன்சர். அடுத்து பட்டமரம் எதனால் தனது அழகை இழந்தது? பட்டமரம் தன் உடையாகிய பட்டை கிழிந்ததால் அழகை இழந்தது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒரு ஒன் மார்க் வந்து கேட்கலாம். பட்டை மரத்தோட உடை எது அப்படின்னு பார்த்தோம்னா பட்டை. ஓகேங்களா? ஸோ பட்டை கிழிந்ததால் அழகை இழந்தது. அடுத்து பட்டை மரத்தின் கிளைகளுக்கு உவமையாக கூறப்படுவது எது? புயலால் தாக்கப்பட்டு கலங்கும் மனிதன் கை நீட்டி அழுவது போல. அதுதான் அதுக்கான விடை. அதுக்கப்புறம் சிந்தனை வினா, இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வராது, இருந்தாலும் ஒரு டைம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.